அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரொம்ப சிறப்பாக கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அதனால் அனைத்து முருக பக்தர்களும் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூரில், அதாவது இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் இந்த குடமுழுக்கு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெகு சிறப்பாகவும் நடக்க இருக்கு. ஏராளமான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் இந்த எந்த தேதியில் இந்த கும்பாபிஷேகம் நடக்குது, எந்த நேரத்தில் நடக்க இருக்குது, மேலும் கூடுதலாக என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, இப்போது என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் போயிட்டுருக்கு, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்களா? திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த விழாவில் கலந்துக்கக்கூடிய திட்டம் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் சொல்லிடுங்க. அறுபடை வீடுகளில் இந்த படை வீட்டுக்கு நான் இது வரைக்கும் போனதே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்போவே முருகப்பெருமானை நினைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களை அறுபடை வீடுகளுக்கும் அழைப்பார். சரி, நாம் திருச்செந்தூர் முருகன் பற்றியும் அந்த கோவில் பற்றியும் நிறைய சிறப்பான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணுமா? எத்தனையோ ஜோதிடர்கள்கிட்ட பார்த்தும் எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீரவே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த முருகனுடைய கோவிலில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேக விழாவுக்கு ஏராளமான வசதிகள்லாம் பக்தர்களுக்காக செய்யப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு திருச்செந்தூர் கோவிலில் குடமுழுக்கு விழாவை ஒட்டி தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வேறு வெளி மாநிலங்களில் இருந்து கூட ஏராளமான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஜூலை மாதம் 7ஆம் தேதி குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஜூலை 7ஆம் தேதி நடக்கக்கூடிய, அதாவது திங்கட்கிழமை நடக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேக விழாவை ஒட்டி மூலவர் பார்வதி அம்பாள், மேலும் கரியமாணிக்க விநாயகர், வள்ளி தெய்வானை அம்மாள் இந்த ஆகிய தெய்வங்களுக்கு கோவில் உள்பிரகாரத்தில் காலை மற்றும் மாலையில் யாக பூஜைகள் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ராஜகோபுர அடிவாரத்தில் பிரம்மாண்டமாக 8000 சதுர அடி பரப்பளவில் யாகசாலை மண்டபம் அமைக்கப்பட்டிருக்குங்க.
இதில் யாகசாலை பூஜைகள் தொடங்கி முதல் கால பூஜை நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது நாள் அன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதில் சுவாமி சண்முகருக்கு 49, ஜெயந்திநாதருக்கு 5, நடராசருக்கு 5 மற்றும் பரிவார மூர்த்தி தெய்வங்களுக்கு 12 என மொத்தமாக 71 ஓம குண்டங்கள் அமைக்கப்பட்டிருக்குங்க. பகல் 11:30 மணிக்கு சுவாமி சண்முகர் கும்பத்திற்கு பூரணாகதியாகி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டிருக்கு. மாலையில் மூன்றாம் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. யாகசாலை வழிபாட்டில் வேத பாராயணங்கள், திருமுறை விண்ணப்பம் மற்றும் நாதசுர இன்னிசை 108 ஓதுவார் மூர்த்திகளை கொண்டு பக்கவாத்தியங்களுடன் 12 திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான தமிழ் வேதங்கள் ஓதப்பட்டிருக்குங்க. இந்த நிலையில திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. மூன்றாவது நாள், அதாவது இந்த கொடியேற்றம் நடந்த மூன்றாவது நாள் யாகசாலை பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வந்திருக்கு. அந்த காலையில் நான்காம் கால பூஜை நடைபெற்றது. காலையில் கோபுர விமான கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டிருக்கு. காலை 11 மணி அளவில் திரவிய பூர்ணாகதி நடைபெற்று தீபாராதனை நடந்திருக்கு. யாகசாலை பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்திருக்காங்க. மாலையில் ஐந்தாம் கால யாக பூஜை, பூர்ணாகதி, திருவொளி வழிபாடு, திருநீறு திருவமுது வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கு. அதே போல் சுவாமி சண்முகர் மற்றும் பரிவாரமூர்த்தி தெய்வங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய யாகசாலையின் அருகில் சுவாமி பெருமாளுக்கு 5 ஹோம குண்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. பெருமாளுக்கு சனிக்கிழமை மாலையில் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி கும்பாபிஷேகம் வர காலை மாலை அப்படின்னு 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற இருக்குங்க. விழாவை முன்னிட்டு கோவில் சண்முக விலாசம் மண்டபம் முன்பகுதியில் இருக்க உட்பகுதியிலும் வண்ண மலர்களாலும் பல்வேறு தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. மேலும் யாகசாலை மற்றும் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை நேரலையில் பக்தர்கள் பார்க்கும் வகையில் கோவில் வளாகத்தில் ஆங்காங்கே LED திரைகளும் அமைக்கப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய ஏற்பாடுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த காலையில், அதாவது நான்காம் கால பூஜை நடைபெற்ற போது அதில் தங்க முலாம் பூசப்பட்ட சுவாமி சண்முகர் விமான கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்திருக்கு. பூரணாகுதி, மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அதே போல் மூலவர் வள்ளி தெய்வானை ஆகிய விமான கலசங்களுக்கு சிறப்பு பூஜையும் நடந்திருக்கு.
அதே போல் யாகசாலை முன்பு தருமபுரம் ஆதீனம் 27வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீ லகஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியர் சுவாமிகள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய கடவுள் என்ற புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. 5ஆம் கால யாகசாலை பூஜையும் தீபாராதனையும் நடந்திருக்கு. யாகசாலை முன்பு 12 பெண்கள் உள்ளிட்ட 108 ஓதுவர் மூர்த்திகளால் தமிழ் வேதங்கள் ஓதப்பட்டிருக்கு. பிறகு மூலவர் விமானத்தில் வரகு நிரம்பிய கலசம் பொருத்தப்பட்டிருக்கு. அதே போல் 6ஆம் கால யாகசாலை பூஜைகள் தீபாராதனைகள் அனைத்தும் இன்று நடந்திருக்கு. நேற்று காலை நடந்த யாகசாலை பூஜையில் நிறைய பிரபலங்களும் நிறைய பேர் கலந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறையினரும் கலந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி திருச்செந்தூரில் ரொம்ப விசேஷமாக இப்போ இந்த கும்பாபிஷேகம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கடந்த ஜூன் 26ஆம் தேதி சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு குடமுழுக்கு நடத்துவதற்கான நிர்வாக அனுமதி வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் நடந்தது அப்படின்னு சொல்கிறதால அதிகாலை மூலவரான சுப்பிரமணிய சுவாமிக்கு குடமுழுக்கு நடத்துவதற்கான அனுமதி வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த பூஜைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜைக்காக 8000 சதுரடி பரப்பளவில் பிரம்மாண்டமான யாகசாலை அமைக்கப்பட்டதையும் நம்ம பார்த்தோம். குறிப்பிட்டு ஆமை மீது 5 தலை நாகம் அமைந்திருப்பது போல அதற்கு மேலே முனிவர்கள், நந்தி, சிங்கம், அலங்கார பொம்மைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது போலவும் இங்கு நிறைய படங்களும் வரையப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜூலை 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை இந்த சிறப்பு பூஜைகள் நடைபெற்றிருக்கு. இந்த யாகசாலை முழுவதும் தங்க வர்ணத்தில் அட்டை ஒட்டி அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. அதில் தான் இந்த 5 தலை நாகம், நந்தி, சிங்கம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் அமைத்திருக்காங்க. இந்த அமைப்பின் மேலே யாகசாலை துவங்கும் நாளில் முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் கலசம் வைக்கப்படக்கூடியதும் குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த யாகசாலையில் இருந்த கும்ப கலசம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ராஜகோபுரம் உள்ளிட்ட அனைத்து கலசங்களிலும் புனித நீர் ஊற்றப்படும். குறிப்பாக ராஜகோபுரத்தில் புனித நீர் ஊற்றப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வருது. ராஜகோபுரத்துக்கு கும்ப கலசம் எடுத்து செல்வதற்கு ராஜகோபுரத்தை சுற்றி இரும்பு கம்பிகளால் சாரம் அமைக்கக்கூடிய பணிகள் தீவிரமாக நடந்து வருது. இருந்த இந்த சாரம் வழியாக குடமுழுக்கு நாளில் புனித நீர் அர்ச்சகர்களால் கொண்டு சென்று மேலே பொருத்தப்படும். கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்படுவதும் குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்படுது.
இப்படி இந்த திருச்செந்தூர் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கும்பாபிஷேக விழாவை காண்பதற்காக நம்ம தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் கூட பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கக்கூடிய இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இப்படி ஒரு பிரசித்தி பெற்ற விழா நடந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் இந்த விழாவை காண்பதற்காக தயாராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்களும் சென்று வழிபட்டுட்டு வாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் கும்பாபிஷேக விழாவை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.